லேவியராகமம் அதிகாரம் இருபது. நான்கு பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். ஒன்று, முன்னுரை. இரண்டு, மரண தண்டனை பெறுபவர்கள். மூன்று, சந்தானமின்மை எனும் தண்டனை பெறுபவர்கள். நான்கு, வேதத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் முறைமைகள். ஒன்று, முன்னுரை. இந்த அதிகாரமானது ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள பல்வேறு பிரமாணங்களை மீறுதலுக்கான தண்டனையை குறித்து விளக்குகிறது. இந்த அதிகாரத்தில் பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்தத்தையும் அதை மீறுகிறவர்களுக்கு நியாய தீர்ப்பின் தண்டனையையும் கொடுக்கிறார். எனவே சட்டங்களுக்கு கீழ்ப்படியும் போது பரிசுத்தமாக்கப்படுகிறோம், அவைகளை மீறும் போது நியாய தீர்ப்பின் தண்டனையை பெறுகிறோம். நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம்? பரிசுத்தமா அல்லது நியாய தீர்ப்பின் தண்டனையா? இதை இவ்விதம் எடுத்துக்கொள்ளலாம். பரிசுத்தமானது ஜீவனையும் தண்டனையானது மரணத்தையும் குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டின் பிரமாணத்தின்படி அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவரை விசுவாசித்து அவருக்குள் கீழ்ப்படுகிறவர்களுக்கு ஜீவனும், அவரை விசுவாசியாமல் இன்னும் உலகத்தின் போக்கில் இருப்பவர்களுக்கு தண்டனையாம் மரணமும் கொடுக்கப்படுகிறது. எதை தேர்ந்தெடுக்கிறோம் என்பது நம்மிடமே உள்ளது. இரண்டு, மரண தண்டனை பெறுபவர்கள். இந்த அதிகாரத்தில் பல்வேறு விதமான சட்டங்களுக்கு கீழ்ப்படியாதவர்கள் மரண தண்டனை பெறுபவர்களை குறித்து விளக்கப்பட்டுள்ளது. பத்து வகையான தவறான விதத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுவதை இங்கு வாசிக்கிறோம். குறிப்பாக மோளேகு எனும் விக்கிரக வழிபாட்டை குறித்து நாம் வாசிக்கிறோம். மோளேகு என்பது ஒரு உலோக சிலையை சிவப்பாகும் வரை சூடாக்கி பின்னர் அந்த சிலையின் நீட்டிய கைகளில் உயிருள்ள குழந்தையை வைத்து மேளங்களை அடித்து குழந்தையின் அழுகுரலை காட்டிலும் அந்த மேளங்களை முழங்கச் செய்து குழந்தையின் அழுகுரல் நின்று அது எரிந்து சாகும் வரை அதை துன்புறுத்தி மோளேகு என்னும் கடவுளை ஆராதிப்பதாகும். இதை கர்த்தர் வெறுக்கிறார். இவ்விதம் செய்பவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று கர்த்தர் இங்கு தண்டனை கொடுக்கிறார். ஒன்று, சந்தானமின்மை எனும் தண்டனை. இந்த அதிகாரத்தில் மரண தண்டனை, அக்கிரமத்தை சுமப்பான், சந்தானமின்மை எனும் மூன்று வகையான தண்டனைகளை குறித்து நாம் வாசிக்கலாம். அதில் சந்தானமின்மை என்பது ஒருவன் தன் தகப்பனுடைய சகோதரனின் மனைவியோடே சேர்ந்து அவர்கள் வாழ்வார்களாகில் அவர்கள் சந்தானம் இல்லாமல் சாவார்கள் என்றும், ஒருவன் தன் சகோதரன் மனைவியை விவாகம் பண்ணினால் அது அசுத்தம், அவர்கள் சந்தானமற்றிருப்பார்கள் என்றும் நாம் வாசிக்கிறோம். இதை யோவான் ஸ்நானன் புதிய ஏற்பாட்டின் காலத்தில் பிலிப்புவின் மனைவியாம் ஏரோதியாளை ஏரோது விவாகம் பண்ணின போது தன் சகோதரன் மனைவியை விவாகம் பண்ணினது தவறு என்று கூறி அதனால் அவருடைய தலை துண்டிக்கப்பட்டதை குறித்து வாசிக்கிறோம். எனவே இவ்விதமான அருவருப்புகள் புதிய ஏற்பாட்டிலும் அருவருக்கத்தக்க அசுத்தமாகவே கருதப்பட்டது. நான்கு. வேதத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் முறைமைகள். இந்த அதிகாரத்தில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ள கொலை செய்யப்பட வேண்டும், ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போக பண்ணுவேன், அவன் மேல் கல்லெறிய வேண்டும் எனும் மூன்று பதங்களும் மரண தண்டனை ஒருவர் மேல் விதிக்கப்படுவதற்கான வாக்கியங்களாகும். வேதத்தில் சில நிகழ்வுகளில் கர்த்தர் நேரடியாக உடனே தாமே தண்டனையை நிறைவேற்றினார். பூமி விழுங்கி போட வைத்து, அக்கினி மூலம் பட்சித்து, வாதை நோய் மூலம், தூதர்கள் கொண்டு சங்கரித்து என நான்கு முக்கிய வழிகளில் கர்த்தரே இந்த தண்டனையை நிறைவேற்றினதை பல நிகழ்வுகளில் நாம் வாசிக்கிறோம். மேலும் சில நேரங்களில் மரண தண்டனையானது மனிதரை கொண்டு மூன்று விதத்தில் நிறைவே நிறைவேற்றப்பட்டது. ஒன்று, வெட்டி போ போடல். இரண்டு, எரித்து கொல்லப்படல். மூன்று, கல்லெறிந்து கொல்லப்படல். பாகாலின் தீர்க்கதரிசிகளை எலியா ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் நாற்பதாவது வசனத்தில் வெட்டி கொலை செய்தார் என்று வாசிக்கிறோம். மேலும் தாமாரை எரித்து கொல்ல வேண்டும் என யூதா கூறுவதை ஆதியாகமம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு வரை உள்ள வசனங்களில் வாசிக்கிறோம். மேலும் இந்த அதிகாரத்திலும் கூட ஒருவன் ஒரு ஸ்திரீயையும் அவள் தாயையும் சேர்த்து விவாகம் பண்ணினால் அவர்கள் முறைகேடு செய்கிறவர்களாயிருப்பார்கள், எனவே அவர்களை அக்கினியில் சுட்டெரிக்க வேண்டும் என நாம் வாசிக்கிறோம். எனவே அக்கினியில் சுட்டெரித்து கொள்வதும் மரண தண்டனையை நிறைவேற்றும் ஒரு வழியாக கருதப்பட்டது. மேலும் கல்லெறிந்து கொல்லப்படல். வேதாகமத்தில் கல்லெறிந்து கொல்லப்பட்ட நிகழ்வுகள் பல அடங்கியுள்ளன. குறிப்பாக எண்ணாகமம் பதினைந்தாவது அதிகாரத்தில் ஓய்வு நாளில் விறகு சேகரித்ததற்காக ஒருவர் கல்லெறியப்பட்டார் என நாம் வாசிக்கிறோம். எனவே வெட்டி கொல்லப்படுதல் அல்லது எரித்து கொல்லப்படுதல், அதாவது அக்கினியால் சுட்டெரிக்கப்படல் அல்லது கல்லெறிந்து கொல்லப்படல் ஆகிய மூன்று விதங்களில் ஒரு தனி மனிதனை கொண்டு மரண தண்டனையானது நிறைவேற்றப்படுகிறது. கர்த்தர் பூமியை விழுங்கி போடச் செய்து கோராகின் கூட்டத்தாரை அழித்தார் என எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மேலும் அக்கினி வானத்திலிருந்து இறங்கி இருநூற்றி ஐம்பது கோராகின் கூட்டத்தாரை பட்சித்தது என அதே அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மேலும் வேதத்தில் பல நிகழ்வுகளில் கர்த்தர் தூதர்களை கொண்டு சங்காரம் பண்ணினார் எனவும் வாதை நோயை கொண்டு மக்களை சங்காரம் பண்ணினார் எனவும் வாசிக்கிறோம். எனவே பூமி மூலம் விழுங்கி போடுதல், அக்கினி மூலம் பட்சிக்க செய்தல், தூதர்களை அனுப்பி பட்சித்தல், மேலும் வாதை நோய் கொண்டு பட்சித்தல் ஆகிய முறைகளில் கர்த்தர் நேரடியாக தாமே மரண தண்டனையை நிறைவேற்றினார். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேதத்தில் நீர் கற்றுக் கொடுத்த இந்த அதிகாரத்தில் நீர் அப்பா எங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பித்த ஒவ்வொரு காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, தண்டனையாம் மரணம் எங்கள் மேல் விழாதவாறு மரணத்தை சுவாமி ஏற்றுக்கொண்ட கர்த்தரை உம்மை விசுவாசித்து தகப்பனே அப்பா பரிசுத்த வாழ்க்கையை ஜீவனை தேர்ந்தெடுக்க எங்களுக்கு கிருபை தாரும். விசுவாசியாமல் முரட்டாட்டமாய் இன்னும் எங்களுடைய உலகப் போக்கில் வாழ்ந்து கொண்டிருப்போமே ஆகில் தகப்பனே எங்களை தயவாய் சுட்டி காண்பித்து சுவாமி உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களை நல்வழிப்படுத்துவாராக. துதிகன மகிமை அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.